ஓம் சிவாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் நந்திவாகனாய நமக. ஓம் காமதேனாய நமக. ஓம் நாற்பத்தென்மராய நமக. ஓம் நாற்பத்தென்மர் குலதேவதாய நமக. ஓம் ஜானக்கல்வராய நமக. ஓம் தோகைமலை கோட்டை ஆளவட்ட கவுண்டர் மகா ஸ்ரீ தம்மக்க வீரகவுடராய நமோ நமோ நமக. ஓம் திருமலசாமி கவுடராய நமோ நமோ நமக.
காமுகுல பெரியமந்தை தோகமலைக்கோட்டை ஆலவட்டக்கவுடர் குலகுரு ஜோதி சவடமுத்து பேசுகிறேன். நமது ஒக்கலியர் காப்பு ஆதி உற்பவ வரலாற்று தொடர் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்து பதினாறு தொடர் பதினாறு தொடராக வெளிவந்து பதினேழாவது தொடராக வெளிவர இருக்கிறது. அதனை மேற்கு மத்தினி வெட்டியைச் சேர்ந்த ஸ்ரீமான் சிவலிங்கம் அவர்கள் உரையாற்ற காத்திருக்கின்றார்கள். அதை தமிழன் பூஜ்ஜியம் ரெண்டு நாலு ஏழு என்கிற பூ யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதனை அன்போடு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் பராசக்தியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் நாராயணா போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் வெம்பூர் கிராமம் தோகமலை கோட்டை பெரிய மந்தையிலே எழுந்தருள் புரிகின்ற காமுகுல ஒக்கலிக மகாஜனங்கள் நாலாவது கரையிலே எல்லா மேன்மையும் பெற்று வீட்டு தெய்வமாய் அருள்பாலிக்கின்ற அருள்மிகு வீரசிக்கம்மா சுவாமியாய நமோ நமோ நமக.
எல்லா வகை மேன்மையும் எல்லா வகை தெய்வங்களிடமிருந்து கிடைக்கிறது என்பதை அறுதியிட்டு உறுதியாக கூற வைப்பதற்கு அந்த அந்த பகுதிகளிலே வாழ்ந்து எல்லா மக்களோடும் இரண்டர கலந்து வெகு சிறப்பான மேன்மைகளையும் நன்மைகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வினை வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கின்ற சமூக சான்றோர்களே, குடும்பம் என்றால் குல விளக்கு இருக்கின்ற இடம் என்பதை நிரூபித்துக் கொண்டு அந்த நிரூபணம் செய்வதற்கு குடும்பத்திலே இருக்கின்ற பெரியவர்கள், குடும்பத்திலே வளர்கின்ற குழந்தைகள், குடும்பத்திலே வாழ்ந்த தெய்வாதீனமான நன்மக்கள், குடும்பத்திற்கு வருகின்ற விருந்தினர்களை உபசரித்து பக்குவப்படுத்தி எல்லா மேன்மையும் பெற்றுக்கொண்டிருக்கின்ற குடும்பத்திலே குத்துவிளக்காய் திகழ்கின்ற பெண் மக்களே, உலகெங்கிலும் வாழுகின்ற காமுகுல காப்பு ஒக்கலிக மகாஜனங்களே, எல்லா வகை மேன்மையும் பெற்று குடும்பத்திலே குதூகலமாய் வளர்ந்து கல்வி பல பெற்று வேலை வாய்ப்புகளை பெற்று எல்லா வகை மேன்மையும் பெற வேண்டும் என்று எல்லா வகையிலும் கடினமாக உழைத்து வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளைஞர் சமுதாய மக்களே, எல்லா இடங்களிலும் இருந்து எல்லா தகவல்களையும் உன்னிப்பாக கவனிப்பதோடு காமுகுல காப்பு ஒக்கலிகர் மகாஜனங்களுடைய வரலாறை என்னாலும் தமிழன் ஜீரோ டூ ஃபோர் செவன் என்கின்ற யூடியூப் சேனல் வழியே கவனமாக பார்த்தும் கேட்டும் பிறரிடம் பகிர்ந்தும் மனதிலே மகிழ்ச்சியோடு இருக்கின்ற ரசிக மகாஜனங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியேனுடைய பணிவான திருவணக்கங்களை பணிவன்போடு சமர்ப்பிக்கின்றேன். இந்த நல்ல நிலையிலே நல்ல சூழலிலே காமுக்குலத்தவர் வரலாறு கண்ணியமிகுந்த வரலாறு என்கின்ற பழமொழியையும் பலர் கூற கேட்டு மனம் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நிலையிலே சிறப்பானதொரு கேள்வியாக அன்பர் வெகு நேர்த்தியாக கேட்டிருக்கிறார். பாணியர் என்றால் என்ன என்கின்ற விளக்கத்தை மிக நேர்த்தியாக கேட்டிருக்கிறார். அதற்கான விளக்கத்தை கூறுவதும் அடியனுடைய கடமை முதலிலே இருக்கிறது. ஆக அதற்கான விளக்கத்தை அந்த வினாவை எழுப்பிய மகா அன்பருக்கு பணிவோடு தெரியப்படுத்துகின்ற விவரம் யாதெனில், கைலாய மலையிலே நாற்பத்தி எட்டு தேவகணங்கள் உருவான பொழுது இந்த பாணியர் என்கின்ற பெயரிலே உருவாகவில்லை. ஆக கைலாய மலையிலே தேவகணங்களாக இருபது ஆண்டுகள் வாழ்ந்த பிறகாக நாம் கலியுகம் பிறந்து பூலோகத்திற்கு வந்து மனித கணமாக மாறுகிறோம். அவ்வாறு மனித கணமாக மாறி நாம் பற்பல சூழ்நிலைகள் காரணமாக பற்பலரை காக்க வேண்டி பற்பல தன்னம்பிக்கைகள், பற்பல இறை நமக்கு சக்திகள், பற்பல இறைவன்கள் உதவி புரிந்ததால் நாம் கைலாய மலை என்கின்ற திருவிடத்திலே உருவாகி நாம் கன்னியாகுமரி கடல் இருக்கிற வரையும் விரிவாக பரவி இருக்கிறோம். ஆக கைலாய மலை மீது ஒரு நதி உருவாகிறது என்றால் அந்த நதி கரையை நோக்கி ஓடி வந்து சமவெளி பகுதியிலே பாய்ந்து அந்த பகுதியை சிறக்க வைக்கிறது. ஆக கைலாய மலையிலே நாற்பத்தெட்டு பேர் தோன்றினாலும் பூமி என்கின்ற பீடபூமியிலே நாம் நல்ல ஒரு விஷயத்துக்காக இறைவன் இட்ட உத்தரவுக்காக மக்களையும் எல்லா வகையிலையும் மேன்மைப்படுத்த வேண்டும் என்கின்ற நல்லதொரு இறை சிந்தனையோடு நாம் விரிந்து பரவி வாழ்ந்த இடத்திலே இந்த பாணியர் என்கின்ற குளம் உருவாகி இருக்கிறது. ஆக ஒவ்வொரு தொடரையும் நீங்கள் கவனமாக அவதானித்து பார்த்து கேட்டுக்கொண்டு வருவதற்கு நன்றியை தெரிவிப்பதோடு நீங்கள் அத்தனை தொடரையும் தவறாது பார்க்க இறைவன் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அந்த வாய்ப்பிலே உங்களுக்கு அத்தனையும் தெளிவுபடும் என்கின்ற விவரத்தை உங்களுக்கு பணிவோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நன்றி மகான். இந்த நிலையிலே நாம் கடந்த பதினாறாவது தொடரிலே கண்டுகொண்டிருந்த கான் என்கின்ற செய்தியோடு வெளிப்பாடு செய்திருந்த தொடர் மிகுந்த மேன்மையை மக்களிடம் கொடுத்திருக்கிறது. அதை கண்ணுற்ற, அதை செவிமடுத்த, அதை பிறரோடு பகிர்ந்த அத்தனை பேருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தமிழன் ஜீரோ டூ ஃபோர் செவன் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைய நாள் பதினேழாவது தொடர். இந்த பதினேழாவது தொடரிலே தலைமை பொறுப்பு ஏற்ற ஜானக்கல்வர் இப்பொழுது திருமணம் ஆன ஒன்பது இந்த மனித கணங்களையும் அந்த ஒன்பது பேருக்கான துணைவியர்களையும் அந்த ஒன்பது பெண்களை பெற்றெடுத்த பெற்றோர்களையும் மனதிலே நினைத்து வெளியிலே சொல்லாது இவர்கள் எல்லோரும் மேன்மையாக இருக்க வேண்டும், அதற்குள்ளாக நாமும் ஒருவர், அந்த வகையிலே என்னென்ன திட்டங்களை எல்லாம் நாம் சேவையாக மேற்கொண்டால் உலகிலே வாழுகின்ற அத்தனை உயிரினங்களுக்கும் நன்மை செய்ய முடியும், நம்மை படைத்த இறை பெருமக்களுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியும், இன்னும் தேவலோகங்களே வாழுகின்ற ஏனையோருக்கும் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்கின்ற விவரத்தை தன்னோடு திருமணம் செய்த எட்டு பேர்களுக்கும் திருமணம் செய்யாதிருக்கின்ற ஏனைய காமுகுலத்தவர்க்கும் போதிக்க விரும்புகின்றார். அவ்வாறு போதிக்க விரும்புகையிலே எல்லா மேன்மையும் பெற்றிருப்போம், எல்லா நன்மையும் பெற்றிருப்போம், எல்லா வளமும் பெற்றிருப்போம் என்கின்ற முதல் தத்துவார்த்தம் அவர் மனதுக்குள்ளே பதிந்திருப்பதால், இவரும் பதிந்து வைத்துக் கொண்டதால், அவர்களை ஈன்ற இறைவனும் அனுக்கிரகம் புரிந்து விட்டதால் இவருடைய எண்ணம், இவருடைய உடல், இவருடைய செயல், இவருடைய சுற்றுப்புறம், இவரை சார்ந்திருக்கின்ற அத்தனை பேரும் தூய்மையாகவே இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு நல்ல நல்ல வார்த்தைகளாக மனதிலே உருவாவதற்கு ஆதி மூலமா சிவனையும் கிருஷ்ண பரமாத்மாவையும் மனதிலே துதித்து திருமணம் ஆன ஒன்பது பேருக்குள் இவர் ஒருவராக இருந்து மிச்சம் இருக்கிற எட்டு பேரிடையும் இவர் மிக பணிவன்போடு கருத்தை கூற ஆரம்பிக்கிறார். அவ்வாறு கூற ஆரம்பிக்கும் பொழுது காமு குலத்திலே கடவுளுக்காகவும் கண்ணியம் காக்கவும் தோன்றியிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கம். இறைவன் படைத்து விட்டார், மனிதனுக்கு கடமைகளை காட்டிவிட்டார். அந்த கடமையிலே கண்ணும் கருத்துமாக இருந்தால் நம்மளுடைய வாழ்வியல் முன்னோக்கி சென்று பிறருக்கு வழிகாட்டுதலாக அமையும். அந்த நல்லதொரு நோக்கத்தை நாம் அத்தனை பேரும் கடைப்பிடித்து ஆக வேண்டும்.
ஆக இன்றைய நாள் ஏற்ற மிகுந்த நாளாக, சிறப்பு மிகுந்த நாளாக, செல்வமெல்லாம் செழிக்க தொடங்குகின்ற நாளாக, பேரொளி மிகுந்த நாளாக இருக்க வேண்டும் என்று மனதிலே நினைத்து நாம் நல்லதொரு காரியத்தை தொடங்குவோமாக என தொடங்குகிறார். ஆக மனிதன் வாழ்வதற்கு ஆதாரம் இறை வழிபாடு. இறை வழிபாட்டுக்கு முன்பதாக இறைவனுக்கான திருக்கோயில், அந்த திருக்கோவிலுக்கு தேவையான அத்தனை பொருட்களும், அதன் பிறகாக மனிதன் வாழ்க்கை வாழ்வதற்கு ஆதாரமாக வசிப்பிடம், அந்த வசிப்பிடத்தை சுற்றிலும் இயற்கை உணர்வோடு இருப்பதற்கு சூழ்நிலைகள் அமைவது. அதற்கு அடுத்தபடியாக இறைவனுடைய திருக்கோயிலுக்கும் மனிதன் வாழ்க்கை ஆதாரத்திற்கும் கால்நடைகள் ஆதாரத்திற்கும் விலங்குகள் ஆதாரத்திற்கும் உணவு பயிர் தேவைப்படுகிறது. அதற்காக வேளாண் தொழில், விவசாயம், பயிரிடுதல் இம்மாதிரியான விஷயங்கள். அடுத்ததாக இதற்கு எல்லாம் தேவை நீர்நிலைகள். அந்த நீர் ஆதாரம், மழை வளம், மழை பெய்யும் காலம், நீர் தேங்கும் காலம், நீர் செலவழியும் காலம், இவ்வாறான இந்த காலங்கள். அடுத்ததாக விவசாயம் செய்ய வேண்டும், வேளாண் தொழில் பெருக வேண்டும், கால்நடைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அவற்றையெல்லாம் நோய் இல்லாமல் பராமரிக்க வேண்டும். அதற்காக அந்தந்த தளவாடங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும், அந்தந்த பயிற்சிகளை பயில வேண்டும். அதற்கும் அடுத்தபடியாக எல்லா வகை நன்மையும் பெறுவதற்கு, எல்லா மேன்மையும் பெறுவதற்கு தளவாடங்கள், போக்குவரத்து சாலைகள் சீரமைத்தல், இந்த வகையெல்லாம் மேம்படுத்த வேண்டும். அதற்கும் அடுத்தபடியாக தன்னை நாடி வருகின்ற அத்தனை மக்களுக்கும் நாமும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வெளியிலே சென்று நாம் தேடி போகின்ற மக்களோடு நல்ல வகையான பழக்கங்களை பழகுவதற்கான பயிற்சியினையும் அந்த இடத்திலே பயின்றாக வேண்டும். அதன் பிறகாக தகவல் வேறொரு இடத்திற்கே சென்று வேறொரு நபரோடு பேசும் பொழுது எந்தெந்த தகவலை செய்ய வேண்டும், இன்னும் நமக்கு தேவையான சந்ததிகளுக்கு தேவையான கல்விகளை எல்லாம் பயில வேண்டும், அதற்கான குருகுலங்கள், இன்னும் பிறர் வந்து தங்கியிருந்து அவர்கள் இறை வழிபாடு செய்ய வேண்டும், யாத்திரியராக போகும் பொழுது வேண்டுங்கிற வசதியை பெற வேண்டும், சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் மடாலயங்கள், இவ்வளவையும் நாம் சீர் நிறுத்தி சீர்தூக்கி கண்ணியத்தோடு நாம் கவனித்து இதை உருவாக்கி வாழ்ந்தாலே கடவுள் நம்மை படைத்து அந்த பிறவி பயனை நாம் அடைய முடியும் என்கின்ற தகவலை காமு குலத்தவர்களே நீங்கள் அத்தனை பேரும் நன்றாக இதை மனதிலே பதிய வையுங்கள் என்று அவர் மேலான அபிப்பிராயத்திலே இறைவனுடைய அனுக்கிரகத்திலே கூறுகிறார். அவ்வாறு காமு குலத்தவர் சிறப்பாக இருக்க வேண்டும், காமு குலத்தவர் மேன்மையோடு வாழ வேண்டும், காமு குலத்தவர் நன்மையோடு இருக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலையிலே அந்த திருவிடத்திலே அத்தனை வகையான ஏற்பாடும் செய்து நாம் வாழ்வதற்கான ஆயத்தங்கள் அத்தனையும் தொடங்க வேண்டும் என்கின்ற தகவலை கேட்ட மீதம் இருக்கின்ற அத்தனை பேரும் மேலும் மேலும் மனசுக்குள்ளே உற்சாகம் ததும்ப, தன்னம்பிக்கை உருவாக, தைரியம் வளர, வாழ்ந்து விடுவோம், வாழ்ந்து சாதிப்போம், இது உறுதி, அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருப்போம், ஒற்றுமையாக இருந்து மேம்படுவோம் என்ற உறுதிமொழியினை மனதிற்குள்ளே அவர்கள் பதித்து தலைமையாய் இருக்கின்ற ஜானக்கல்வர் மகான் அவர்களே, உங்களுடைய மேலான ஆலோசனையை, உங்களுடைய மேலான ஆதரவை நாங்கள் எந்நாளும் எதிர்பார்த்து உங்களுடைய கோரிக்கையை என்னவெல்லாம் இருக்கிறீர்களோ அதையெல்லாம் ஏற்று நாங்கள் உங்களுடைய செயல்பாட்டுகளுக்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் எங்களுக்கு தருகின்ற செயல்பாட்டை வெகு நேர்த்தியாக சிறப்பாக செய்து நம்மை படைத்த இறைவனுக்கு நாம் நம்மை காணிக்கையாக்குவோம் என்கின்ற மன தெளிவோடு மன உறுதியோடு கூறுகின்ற ஒரு வாக்கியம் அந்த இடத்தை அத்தனை பேரையும் ஒன்றுபடுத்தி ஒருவருக்கு ஒருவர் உரிமையை ஏற்படுத்தி ஒருவருக்கு ஒருவர் உறவை ஏற்படுத்தி அவர்கள் மகிழ்வோடு அந்த நாளை கொண்டாடுவது மிக சிறப்பாக அந்த நாள் அமைந்தது. ஆக அந்த நாளிலே சிறப்புக்கு மேல் சிறப்பை சேர்க்கின்ற வகையிலே இந்த நாளும் அமைந்திருப்பது அந்த எல்லா வகை தெய்வங்களும் மலர்மாலி புரிவதைப் போல் அவ்விடம் தோன்றியது. ஆக இந்த நல்லதொரு தகவலோடு இந்த நல்ல சூழ்நிலையிலிருந்து அடுத்த தொடரை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் முன்பாக இந்த தகவல் இந்த தொடருக்கு தயாரிக்க உறுதுணையாக இருந்த இத்திருக்கோயிலை சார்ந்திருக்கின்ற மகாஜனங்களுக்கும் இத்திருக்கோவிலை சார்ந்திருக்கின்ற தயாதிகளுக்கும் இத்திருக்கோவிலிலே புகுந்த வீட்டு பெண்களாய் வந்தவர்களுக்கும் பிறந்த வீட்டு பிள்ளைகளாய் பிறந்தவர்களுக்கும் நன்றியினை கூறி நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்படைய வேண்டும் என்று இறை பெருமக்களை மனமாற துதித்து விடைபெறுகின்றோம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.